அந்த வன்னியர் சங்கத்தையும் அந்த வன்னியர் மக்களையும் அந்த வன்னியர் சங்கத்தோட முன்னாள் தலைவரையும் ஏதோ தப்பானவங்களாக, கொடூரமானவங்களா, அயோக்கியர்களாக சித்தரிக்கக்கூடிய அவசியம் என்ன? அந்தோனிசாமி வீட்டுல எப்படி சார் லட்சுமி படம் வரும்? கிறிஸ்துவனோட வீட்டுல இந்து மதத்தை சார்ந்த கடவுளோட படம் எப்படி வரும்? இந்த அந்தோனிசாமி எப்படி குருமூர்த்தி ஆனாரு? அங்க நீங்க வந்து இயேசுநாதரோட போட்டோல வைக்கணும். இப்ப வந்து தப்பான விஷயத்தை பண்ற Surya வோட படம் வந்து முன்மாதிரினா, அப்ப அந்த தப்பான விஷயத்தை Thirumavalavan அவர்கள் சப்போர்ட் பண்றாரா?
தம்பி வணக்கம். தம்பி
அண்ணா வணக்கண்ணே.
தம்பி சமீபத்தில் நடிகர் Surya நடித்த JaiBhim படத்தில் வர காட்சிகளை வச்சு பலதரப்பட்ட மக்கள் ஏகப்பட்ட மக்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த படத்தில் உண்மையிலே என்ன தான் இருக்குது, அதனோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா?
அண்ணா ஜெய், அதாவது Surya நடித்த JaiBhim படம் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டு, ஒரு நல்ல மேக்கிங்கு, உண்மையான விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அது இதெல்லாம் சரி. எங்க தப்பு வருதுன்னா அண்ணா, நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டில், நம்ம தேசத்தில் இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இது மாதிரி பல குடும்பங்களுக்கு, பல அடிமட்ட மக்களுக்கு, பல விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து இது போல ஏகப்பட்ட அதிகார மீறல்கள், மனித உரிமை மீறல்கள், அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கு. நிறைய குடும்பம் சீரழிக்கப்பட்டு நாசமாக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு உண்டான வாழ்க்கையே நாசமாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டு இந்த மாதிரி சில விஷயத்துல மாட்ட வச்சு தான் தப்பிக்கணுங்கிறதுக்காக பொதுமக்களை வந்து காவல்துறையில் உள்ள சில ஆட்கள் வந்து பகடகாயா யூஸ் பண்ணிக்கிற விஷயம் நிறைய இடத்துல நடந்திருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னாக்கன்னா கடலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு வந்து கிராமத்தில் நடந்த விஷயத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாதிக்கப்பட்ட ஒரு வந்து குடும்பத்துக்கு வந்து நீதி எப்படி கிடைச்சிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நல்ல விஷயம். இங்க தப்பு எங்க வருது அப்படின்னா, நீங்க வந்து உண்மையான கதையை தான் எடுத்து பண்ணியிருக்கீங்க, உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் தான் வந்து படம் பண்ணியிருக்கீங்க. சரி, ஓகே. அந்த படத்துல பாதிக்கப்பட்டவரோட பேர் வந்து ராஜா கண்ணு, ஓகே. அந்த படத்துக்காக நீதி வாங்குறதுக்காக வாதாடுற அட்வொகேட் நேம் வந்து சந்துரு, ஓகே. அதுல வரக்கூடிய விசாரணை அதிகாரியான ஐஜிக்கு நீங்க வைக்கக்கூடிய பேர் எல்லாமே ஓகே, எல்லாமே உண்மையான பேரை வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு வந்து மனித தன்மையற்ற மனித மிருகம் போல நடந்து கொண்ட ஒரு கூலி தொழிலாளிய, ஒரு அப்பாவிய வந்து அடிச்சு ஒருத்தன் கொல்றான். அவன் யார் அப்படின்னா காவல்துறையை சேர்ந்த ஒருத்தன் கொல்றான்னு வச்சுக்கோங்க. அந்த இதுல இந்த மாதிரி ஒரு கேவலமான மட்டமான மனித தன்மையற்ற செயலை செய்யற ஒரு அயோக்கிய, ஒரு கொடுங்கோல, ஒரு திருட்டு நாய்க்கோட பேரை வந்து நீங்க என்ன வைக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன், நீ உண்மையிலேயே நியாயமான படம், நடுநிலையான படம் எடுத்திருந்தா அந்த உண்மையான சம்பவத்துல அவன் பேரு அந்தோனிசாமி, நீ அந்தோனிசாமின்னு தானே வைக்கணும், அதானே வைக்கணும். வக்கீலையே இவ்வளவு கேவலமான புத்தி எதுக்கு Surya வுக்கு? இல்ல இப்படிலாம் வந்து ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கி தான் சம்பாதிக்கணுமா?
என்ன சார் இதையும் மீறி அந்த அந்தோனிசாமி வந்து எப்படி வைக்கிறாங்க? குருமூர்த்தின்னு ஒரு பேரை வைக்கிறாங்க. சரி, அந்த பேக்டிராப்ல அந்த வன்னியர் சங்கத்தோட, அதாவது வன்னியர் மக்களோட சிம்பிளான கலசத்தை வைக்கிறாங்க, அக்னி குண்டத்தை வைக்கிறாங்க. அப்ப இது எதை வந்து மீன் பண்ணுது? அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து என்னமோ வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவன் மாதிரியும், அந்த அந்த வந்து வன்னியர் சங்கத்தோட முன்னாள் தலைவர் இருக்கார்ல jguru, அவருடைய பேரை வச்சு அவரை வந்து மீன் பண்ற மாதிரியும், அந்த வன்னியர் சங்கத்தையும் அந்த வன்னியர் மக்களையும் அந்த வன்னியர் சங்கத்தோட முன்னாள் தலைவரையும் ஏதோ தப்பானவங்களாக, கொடூரமானவங்களாக, அயோக்கியர்களாக சித்தரிக்கக்கூடிய அவசியம் என்ன? அப்ப அந்த விஷயத்தை Surya யாருக்காக பண்ணாரு, எதுக்காக பண்ணாரு சொல்லணுமா இல்லையா? என்ன சார், உடனே பல தரப்புல வந்த எதிர்ப்புகளெல்லாம் மீறி Surya வோட வந்து டீம் என்ன பண்றாங்க, அங்க உள்ள அக்னி கலசத்தை மாத்தி அங்க ஒரு லட்சுமி படத்தை வைக்கிறாங்க. அதையே நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். அந்தோனிசாமி வீட்டுல எப்படி சார் லட்சுமி படம் வரும்? ஒரு வந்து கிறிஸ்துவனோட வீட்டுல இந்து மதத்தை சார்ந்த கடவுளோட படம் எப்படி வரும்? நான் சார் இந்த அந்தோனிசாமி எப்படி குருமூர்த்தி ஆனாரு? அங்க உனக்கு திராணி இருந்தா, அந்த கிறிஸ்டியன் வீட்டுல உனக்கு திராணி இருந்தா அங்க அவங்க வணங்கக்கூடிய இயேசுநாதரோட போட்டோவை வைக்க முடியுமா? அங்க நீங்க வந்து இயேசுநாதரோட போட்டோல வைக்கணும். ஏன்னா அந்த வந்து படுபாதக செயலில் ஈடுபட்ட அந்த அயோக்கிய அந்த போலீஸ் காவல்துறையை சேர்ந்த அந்த வந்து சார்பு ஆய்வாளர் வந்து கிறிஸ்துவன் தானே, அந்தோனிசாமி தானே. அதையா நீ சொல்லல? நீ அதெல்லையா சொல்லியிருக்கணும். அப்ப வந்து எவனுக்காக இது நீ செஞ்ச? மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? இது சம்பந்தமா தான் பாமகவை சேர்ந்த ராஜ்யசபா எம்பியான திரு அன்புமணி அவர்கள் வந்து ஒன்பது விதமான கேள்விகளை கேட்டிருந்தாரு. அதுக்கு Surya அந்த கேள்விகளுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கேவலமான பதிலை சொன்னாரு. உடனே சொன்னாரு, இப்படி கான்ட்ரவர்சி பண்ணி தான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைன்னாரு. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் Surya? என்ன அர்த்தம் அதுக்கு? Surya பாய் என்ன அர்த்தம்? இதெல்லாம் மீறி எங்க அண்ணன் Thirumavalavan இருக்காருல்ல, அவருக்கு வந்து எவனாவது இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தி வேற சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசிட்டா அண்ணனுக்கு அப்படியே ரெக்க பறக்கும்ல. அண்ணன் வந்து என்ன பண்றாரு, இந்த படம் வந்து போற்றுதலுக்குரியது, இந்த படம் முற்போக்குத்தனமான படம், இந்த படம் வந்து முன்மாதிரியா இருக்கு, Surya வோட தொழிலறம் பாராட்டுக்குரியதுங்கிறாரு. என்ன ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை புகுத்துறாரு. ஒரு சமுதாயத்து மேல அந்த சமுதாயம் பண்ணாத தப்ப பண்ணுன மாதிரி சித்தரிக்கிறாரு. அந்த சமுதாயத்தை சார்ந்தவன் பண்ணாத அந்த சமுதாயத்தோட முன்னாள் மாநில தலைவரை ஒரு அயோக்கியனா கொலகாரனா சித்தரிக்கக்கூடிய Surya வை நீங்க எப்படி வந்து முற்போக்குவாதின்னு சொல்ல முடியும்? இந்த படம் முன்மாதிரியான படம் எப்படி சொல்ல முடியும்? அப்ப வந்து தப்பான விஷயத்தை பண்ற Surya வோட படம் வந்து முன்மாதிரினா அப்ப அந்த தப்பான விஷயத்தை Thirumavalavan அவர்கள் சப்போர்ட் பண்றாரா? மக்கள் கேட்கிறாங்க, பதில் சொல்ல முடியுமா?
தப்புங்க. உண்மையான விஷயம்னா உண்மையை மட்டும் சொல்லுங்க, தப்பான விஷயத்தை திரிக்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்க. நீங்க சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு Surya, நீ சம்பாதிக்க 1000 வழி இருக்கு. இந்த மாதிரி கேவலமான மக்களை திரிச்சு, மக்களை சண்டையில விட்டு, மக்களை கொலையில விட்டு, ஒவ்வொரு சமூகத்தை அசிங்கப்படுத்தி, கொச்சைப்படுத்தி, வேதனைப்படுத்தி, அவமானப்படுத்தி, அதுல வரக்கூடிய பணத்துல நீங்க Benz, Audi, BMW, Rolls Royce, நீங்க வந்து பங்களா அது இதுன்னு வாழலாம். ஆனா ஒரு நாள் இந்த மக்கள் தர பணத்துல தான் நீங்க வந்து படம் பார்க்குறீங்க, நீங்க சோறு திங்கிறீங்க. தயவு செஞ்சு மறந்துடாதீங்க, தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. அப்ப இந்த படத்துக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. யாரு? எங்க ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி தப்பான விஷயத்தை ஏத்துக்கிறாரா? அப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி தப்பான விஷயத்தை சப்போர்ட் பண்றாரா? அப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு அநீதித்தனமான ஒரு வந்து படத்துக்கு அவர் ஆதரவு கொடுக்கறத பார்த்தா, அப்ப அந்த சமுதாயத்துக்கு எதிரானவரா ஸ்டாலின் அவர்கள் தன்னை காமிச்சுக்கிறாரா? அப்ப நியாயமான முதலமைச்சரா இருந்தா அவர் என்ன சொல்லணும்? நீங்க பண்ணதெல்லாம் சரிதாங்க, ஆனா இந்த தப்பான விஷயத்தை மட்டும் ஏங்க நீங்க வந்து திருச்சி காமிச்சிருக்கீங்க, அதை நீங்க சரியா தானே காமிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லல? ஆனா அங்க உள்ள வந்து மக்கள் சொல்றாங்கன்னு சொன்னாங்க, இதுக்காக எத்தனையோ வருஷம் பாடுபட்டு போராடின, குரல் கொடுத்த, சமூக நீதிக்காக போராடின ஒரு வன்னியரம். இந்த vanniyarsangam அன்னைக்கே பாமக, இந்த அங்க உள்ள கட்சிகள், அங்க உள்ள வந்து வன்னியர் சங்கங்கள்லாம் இந்த விஷயத்துக்காக போராடி இருக்காங்க. அப்படி இருக்கப்ப நீங்க எப்படி ஒரு வந்து வன்னியர் சமுதாயத்தையும் ஒரு வந்து இந்து சமுதாயத்தையும் நீங்க எப்படி தப்பா சொல்ல முடியும்? பதில் சொல்ல முடியுமா? திராணி இருக்கா Surya வுக்கு?